ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ வந்து புதுசாக ஒரு கூடை இது கிராஸ் நாட்டில் போட்டிருக்கேன். அதனுடைய அளவுகள் அது எப்படி போட்டேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லோ கலரும் இந்த ஆரஞ்சு சாஃப்ரன் மாதிரி இருக்கும் அந்த கலர் போட்டிருக்கேன். ரெண்டுலேயும் 24 ஒயர் 24 ஒயரு 9 அடி எடுத்திருக்கேன். இப்போ கிராஸ் நாட்டுக்கு எப்படி ரெண்டு ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணி போடுவோம் இல்லையா, அது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்து ஒரு நாட்டு, அப்புறம் ரெண்டு ரெண்டு நாட்டு சேர்த்தோன்னா ஒரு சின்ன டைமண்ட் வரும் பாருங்களா, அப்படி எல்லோ கலரில் 7 கட்டம் வரும். அப்புறம் இந்த ஆரஞ்சு கலரில் 6, அந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் மட்டும் சிங்கிளாக ஒரு கட்டம் போட்டிருப்பேன், ஒரு முடிச்சு மட்டும் ஜாயின் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த அந்த சென்டர் நாட்டு இல்லாமல் 8 வரிசை போட்டு முடிக்கணும். மேலேயும் கீழேயும் 8 வரிசை வர்ற வரைக்கும் போட்டு முடிச்சுட்டு இப்போ சமமாக 4 பக்கமும் அந்த சென்டரில் இருக்க இந்த கலர் இருக்கு இல்லைங்களா ஆரஞ்சு, அதுக்கப்புறம் 8 வரிசை அந்த 7வது ஒயரையும் 8வது ஒயரையும் 4 பக்கத்துலேயும் என்ன பண்ணணும், கார்னர் திருப்பணும். இந்த சாஃப்ரான் ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த கலரை ஒரு நாட்டு தான் சென்ட்ரு, அதை விட்டுட்டு நம்ம வந்து 7th and 8th not அதை வந்து இணைச்சி போடும்போது அது வந்து கார்னர் திரும்பும். இப்போது நேர் பக்கம் ரெண்டுமே ஒரே பக்கத்தில் போயிருக்க அந்த ரெண்டு ஒயரையும் இணைக்க போகிறோம். அந்த அந்த சென்டர் ஒயரை விட்டுட்டு 7 8ன்னு நீங்கள் கணக்கு பண்ணுங்கள். அந்த 7வது ஒயரையும் 8வது ஒயரையும் இணைச்சோன்னே ஒரு ஒயர் வந்து இந்த பக்கமாக திரும்பி வந்துடும். திரும்பி அந்த ஸ்டார்டிங் ஒயர் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கிட்ட போயிடும். அந்த ஸ்டார்ட் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம போட்டு அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம முடிப்போம். அது மாதிரி 4 பக்கத்துலேயும் 7வது 8வது ஒயரை சென்டர் ஒயர் சென்டர் not இல்லாத 7 8 அந்த ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கார்னர் திருப்பி முடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கார்னர் திருப்பி இங்கே கொண்டு வந்தாச்சு. அடுத்தது இங்கே மேலிருந்து இந்த பக்கமாக திருப்பி கொண்டு வரணும் இந்த ரெண்டையும்.
ஃபஸ்ட்டு இங்கே ஜாயின் ஆன இந்த இடத்துல ஒரு அந்த இது வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த அப்புறம் அதே போல் செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து கார்னர். இப்போ வந்து நான் கீழே பேஸ் வந்து கிராஸ் நாட்டில் நார்மல் முடிச்சுக்கள் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற இடமெல்லாம் அது இண்டிவிஜுவல் கலர்ஸ் தனித்தனியாக இருக்கிற கலர்ஸுகள் சேரும்போது அந்த இடத்துல வந்து சாக்லேட் நாட்டும், ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி சேர்கிற இடத்துல, மிக்சிங் ஆகி வர இடத்துல வந்து பிஸ்கட் நாட்டமாக போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நார்மல் not போட்டு இந்த ஒரு வரிசையும் முடிச்சிடலாம். நார்மல் கிராஸ் not மெத்தடில் முடிச்சிட்டு அடுத்த ஸ்டெப்பு வந்து ரெண்டு ரெண்டு கலர் சேரும். இந்த எல்லோவும் ஆரஞ்சும் மிக்ஸ் ஆகி வரும் அடுத்த வரிசை. அப்போ அதை என்ன பண்ணணுன்னா பிஸ்கட் நாட்டாக போட்டுற போகிறேன். லெஃப்ட் சைடு இருக்க ரெண்டு ஆரஞ்சு ஒயரும் ரைட் சைடு எல்லோ ஒயரும் ரைட் சைடு இருக்கிற ரெண்டு ஆரஞ்சு ஒயரையும் மிக்ஸ் பண்ணி 4 ஒயரும் சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஒரு பிஸ்கட் not. அதே போல் எல்லா பக்கத்துலேயும் இதே மாதிரி வரும். ஒரு வருஷம் ஃபுல்லாக ரெண்டு கலர்ஸ் மிக்ஸ் ஆகி வரும். அடுத்த வருஷம் வந்து ஒவ்வொரு கலரும் தனித்தனியாக வரும். அதை எப்படி பார்த்துடலாம். இப்போ வந்து பிஸ்கட் நட் ஒரு வருஷம் ஃபுல்லாக பிஸ்கட் நட் போட்டு முடிச்சிடலாம். ரெண்டு ஆரஞ்சு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரெண்டு எல்லோ வந்து கலந்து ஒரு பிஸ்கட் நாட்ஸ் ஆயிரும். அது மாதிரி ஒரு வருஷம் இப்போ போட்டு முடிச்சிருக்கேன் பாருங்களேன். போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இப்போது இந்த பக்கம் இருந்து ரெண்டு எல்லோ, அந்த பக்கம் இருந்து ரெண்டு எல்லோ, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வரும். அதில் வந்து பிஸ்கட் not வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஒயரை லெஃப்ட் சைடு இருக்க ஒரு ஒயரை இது பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி அது மேலே ரெண்டு ஒயரையும் ஒரே டைமில் சுற்றி கொண்டு வரணும். சுற்றி இப்போ முடிச்சு போட்டு பிஸ்கட் not போட்டுறணும்.
இப்போது லெஃப்ட் சைடு வந்து ஒரு ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அடுத்த ஒயர் எடுத்து மறுபடியும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது மேலே ரெண்டு ஒரு ஒயரை நம்ம சுற்றி கொண்டு வந்து போட்டோம்னா நார்மல் நாட்டு. இப்போ நீட்டமாக ரெண்டு ஒயரை சுற்றி நம்ம இப்படி போட்டு முடிக்கும்போது இது சாக்லேட் not. நீங்கள் நிறையா பார்த்துட்டீங்க, என்னுடைய நிறையா ஒயர் கூடைகளில் வந்து சாக்லேட் நாட்ஸ் வந்து போட்டிருக்கேன், பிஸ்கட் நாட்ஸும் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தெரிஞ்சது தான், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இதில் வந்து ரைட் சைடு மேல் நோக்கி போகிற மாதிரி போட்டிருக்கேன். ஆனால் இந்த ஆரஞ்சு கலரில் லெஃப்ட் சைடு திருப்பி இந்த சைடு போகிற மாதிரி போட்டிருக்கேன். அதனால் வந்து ரெண்டு ஒயரை ஃபோல்ட் பண்ணி அது மேலே ஒரு ஒயரை சுற்றிருக்கேன். லெஃப்ட் சைடு இருக்க ரெண்டு ஒயரையும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடு ரெண்டு ஒயர் மேலே ஒரு ஒயர், ரைட் சைடு ஒரு ஒயர் எடுத்து போட்டுறது. அப்படி பண்ணும்போது எல்லோ சாக்லேட்ஸ் எல்லாம் இந்த பக்கமாக திரும்பி இருக்கும், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து இந்த பக்கமாக அந்த சாஃப்ரான் கலர்லாம் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட்டு திரும்பியிருக்கும். இப்போது ரெண்டு மிக்சிங் not வர்ற இடத்துல ரெண்டு எல்லோ ரெண்டு ஆரஞ்சு கலந்து chocolate knot, sorry biscuit knot போடுறோம். இந்த கூடை முழுசுமே இது இவ்வளோ தான். இதுக்கும் பேஸ் வந்து கிராஸ் not method போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கலர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல எல்லாம் ரெண்டு கலர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பிஸ்கட் நாட்டும், தனித்தனியாக இருக்கிற இடத்துல எல்லோ வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு போகிற மாதிரி, இந்த சாஃப்ரான் கலர் வந்து ஆப்போசிட் கலரில் இருக்கிற மாதிரியும், ஆனால் சாக்லேட் முடிச்சு போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு எல்லோ ஒயரில் ரெண்டு எல்லோ ஒயர் வந்து சுற்றி வரும். ஒரே ஒரு எல்லோ ஒயரை எடுத்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு இருக்கிற ரெண்டு எல்லோ ஒயரையும் சுற்றி போடுவோம். அப்போ என்ன பண்ணால் இந்த பக்கமாக திரும்பி இருக்க மாதிரி இருக்கும் சாக்லேட், லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு நோக்கி போகிற மாதிரி.
இப்போ அடுத்த ஒரு எல்லோ ஒயரை நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது மேலே ரெண்டு எல்லோ ஒயரும் லெஃப்ட் சைடு இருக்கிற ஒரு எல்லோ ஒயர் மேலே ரைட் சைடு இருக்கிற ரெண்டு எல்லோ ஒயரும் சுற்றி வந்து நாட் போடுவோம். இப்போ இது வந்து மேல் நோக்கி போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். அதாவது லெஃப்ட் சைடுலேருந்து ரைட் சைடுக்கு போகும். இடது பக்கத்துலேருந்து வல பக்கமாக திரும்பி போயிட்டுருக்கோம் இந்த ஒயருங்க ரெண்டும், இந்த சாக்லேட்ஸ் ரெண்டும். ஆனால் ஆரஞ்சில் இருக்க அந்த அது வந்து படுக்கையாக இருக்கிற மாதிரி வச்சுருப்போம். அதாவது இடது பக்கம் போகும், இடது பக்கம் திரும்பி இருக்க மாதிரி வரும். இது வந்து ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிற இடம் பிஸ்கட் not. இப்போ லெஃப்ட் சைடு ஒரு ஒயர் மேலே ரைட் சைடு இருக்கிற ரெண்டு ஒயர் கவர் ஆகி வர்றது இப்போ தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒயரை எடுத்து அது ரெண்டு ஒயரையும் மேலே சுற்றி கொண்டு அடுத்த நாட் போடுங்க. நான் ஆரஞ்சில் எப்படின்னா ரெண்டு ஒயரை மடக்கி ஃபோல்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு ரெண்டு ஒயரை ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்து கவர் பண்ணி இப்படி படுக்கையாக இருக்கிற மாதிரி லெஃப்ட் சைடு திரும்பி இருக்க மாதிரி போயிட்டுருக்கோம் அந்த சாக்லேட் முடிச்சு. மறுபடியும் மேலே இருக்கிற ரெண்டு ஒயரையும் லெஃப்ட் சைடு இருந்து போகிற ஒயரை ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடு இருந்து போகிற அந்த சிங்கிள் ஒயரை மறுபடியும் ஒன்று இருக்கும், அதை எடுத்து சுற்றி இன்னொரு சாக்லேட் not.
இப்படியே எல்லா ஒயரையும் போட்டு முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே தான் எல்லோ கலரு வர இடத்துலலாம் எல்லோ கலர் சாக்லேட்ஸு, இந்த சாஃப்ரன் கலர்லேயும் அந்த கலர் சாக்லேட்ஸ் ரெண்டும் இணையிற இடத்துல ஒரு பிஸ்கட் இடையில இடையில இது மாதிரி எல்லாம் மேலே இருக்கிற ஒயர் ஹைட் வர வரைக்கும் போட்டு முடிச்சிருங்க. இந்த கார்னர் பக்கத்துலேருந்து போட்டிருக்கேன், அதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து கூட ஃபுல்லாக இதே தான், பேஸ் மட்டும் நார்மல் கிராஸ் நாட்டு, மேலே வந்து இந்த சாக்லேட் நாட்ஸ் எப்படி போடுறதுன்னு காட்டினேன் இல்லையா, அதுவும் பிஸ்கட் நாட்டும் கலந்துருக்கு. இந்த கலர் ரெண்டுமே ரொம்ப கிளார் அடிக்கிற மாதிரி ஒரு சாஃப்ரன் எல்லோ ரெண்டுமே வந்து சைனிங்காக இருக்குது. அதனால் வீடியோவில் கூட தெளிவாக தெரியல தனித்தனியாக ஃபுல்லாக. ஆனால் வீடியோவில் விட நேரில் இந்த கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி போட்டு முடித்ததுக்கப்புறம் எல்லோ கலரில் கைப்பிடி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கைப்பிடிக்கு அப்புறமா இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி ஒரு சின்ன இது பின்னி ஜாயின் பண்ணியிருக்கேன். சும்மா அழகுக்காக இது ஒன்றும் மூடி போட்டதில்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹைட்டு எல்லாம் ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு லஞ்ச் பேக்ஸு கூட மாதிரி அழகாக இருக்குது. இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிராஸ் not கூட வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you friends. இன்னொரு மறுபடியும் ரெண்டு சாதாரண முடிச்சு நார்மல் not கூட போட்டேன். அது வந்து ரொம்ப விளக்கி சொல்கிற அளவுக்கு பெரிய ஒன்றும் இல்லை. அதனால் இது கூடயே அதனுடைய இதையும் போட்டு விட்டேன், அளவுகளையும் நீங்கள் பாருங்கள். அடுத்தது வந்து இது ஒரு நார்மல் நாட்டு 7 அடி, 7 அடியில் ஆரஞ்சு கலரில் 12 ஒயரு, ஒயிட் கலரில் 8 ஒயரு, 4 பிளாக்கு. இப்போ ஒவ்வொரு 4 ஒயரையும் பிரித்து அதுக்கு நடுவில் பிளாக் வர்ற மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுவில் 3 வருஷ பிளாக்கு, 2 மேலேயும் கீழேயும் 3 வருஷம் ஒயிட்டு. இது மாதிரி நான் வந்து பேஸ் போட்டு முடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு சாதாரணமாக ஃபுல்லாக நார்மல் not method.
நார்மல் not எப்படின்னா, நம்ம வந்து இந்த பேஸில் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு அந்த ஒரு லைன் அந்த மெத்தட்லேயும் ஃபுல்லாக போட்டிருப்பேன், ரிப்பீட் பண்ணியிருப்பேன். அதாவது 2 ஆரஞ்சு, ஒரு கருப்பு, 2 ஆரஞ்சு, அப்புறம் 2 ஒயிட்டு, ஒரு கருப்பு, அப்புறம் 2 ஒயிட்டு, இது மாதிரி மாற்றி ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு 25 பாட்டம் கீழேருந்து மேலே ஹைட்டும் 25 தான். பாட்டம் அகலம் மட்டும் 9 நாட்ஸ் இருக்கும். இது நல்லா ஹைட்டாக இது ஒரு கூட ஃப்ரெண்ட்ஸ். இது மார்க்கெட்டுக்கும் எடுத்துக்கலாம், நீங்கள் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப அழகான கலர்ஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அடுத்தது வந்து ஒரு 20 ஒயர் கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, வைலட், அதை எடுத்துகிட்டு 7 அடி தான் அதுவும். இந்த 8.5 அடி எடுத்தேன். அதை ஜாயின் பண்ணும்போது மட்டும் என்ன பண்ணேன்னா, ஒரு சென்டர் ஒயரில் 1.5 அடி அதிகமாக இருக்கும் ஒரு பக்கத்தில் விட்டுட்டு சமமாக மடித்து பேஸ் போடாமல் 1.5 அடி அதிகமாக ஒரு பக்கம் மட்டும் விட்டுறணும், 7 அடி இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு. அப்புறமா ஃபுல்லாக போட்டு முடித்து வரும்போது அந்த 1.5 அடி ஒரு பக்கம் மட்டும் அதிகமான ஒயரை வந்து திருப்பியும் அதே மாதிரி சுற்று ஒயர் ஃபுல்லாக அந்த ஆஃப் ஒயிட் கலர் தான் போட்டு முடிக்கும்போது இந்த மூடி வரும், மூடியும் சேர்த்து வரும். அதுக்காக தான் அந்த 1.5 அடி ஒரு பக்கம் மட்டும் அதிகமாக விட்டு போட்டது. அதுவும் நல்லா அழகாக ஒரு மூடியோடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் இந்த ஆஃப் ஒயிட் வயலட் 2 கலரும் மிக்ஸ் பண்ணி சுற்று ஒயர் ஃபுல்லாக ஆஃப் ஒயிட் தான், நடுவில் மட்டும்தான் இந்த வயலட் கலர் இது மாதிரி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூடி போட்ட கூடையும் அழகாக ரொம்ப சின்னதில்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நல்லாயிருக்கு. உள்ளே கூட வந்து சைடில் வந்து நான் ஒயரை இன்செர்ட் பண்ணாமல் அதையும் ஒரு சின்ன சின்னதாக போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள், போட்டு மடக்கியிருக்கோம், சின்ன ஒரு பகுதியாக இருக்கும். அப்புறம் இந்த ஒரு பூ மாதிரி போட்டு இந்த பட்டன்லாம் கூட வாங்கி இது அமேசானில் வாங்கி விற்கிறாங்க. அது வேணால் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா ஒரு இதோட நாட்டோட நிறுத்திட்டேன். மூடி போட்டு ஒரு கூடை போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டது. இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 கூடையும் அளவுகள் இது வந்து ஈஸி தானே, இதுக்கு விளக்கம் ரொம்ப தேவையில்லை, நார்மல் நாட்டுங்கிறதுனால அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். போடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.
உள்ளேயெல்லாம் எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. Have a nice day. Thank you.